இந்தியாவுக்கு எதிராகவோ இல்லை ஜம்மு காஷ்மீருக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்திய இஸ்லாமியர்களோட ஓட்டுகள் எங்களுக்கு எப்போதும், எங்களுக்கோ இல்லை எங்களுடைய கட்சிக்கு எப்போதும் வந்து பார்த்தோன்னா தேவைப்படாது. நான் அவர்களை நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அரசியல் கட்சி வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியோ இல்லை எந்த ஒரு அரசியல் கட்சியோட தலைவன் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்களோ அவர்கள் தான் நம்மளுடைய பாரத தேசத்துக்கு வந்து பார்த்தோன்னா உரிய நபர்களே தவிர்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இஸ்லாமிய திருட்டு தீவிரவாத நாய்களுக்கு வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நபர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கலாம். அப்படி சொல்லக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஆண்மை உள்ள ஒரே ஒரு தலைவர் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இருக்கான் அப்படின்னா அது எவனா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, யாராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஒரே ஒருத்தனை வந்து பார்த்தோன்னா காட்டுங்க. ஒரே ஒருத்தன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்த்தோன்னா சொல்லுவானான்னு வந்து பார்த்தோன்னா பாருங்கள். ஜம்மு காஷ்மீர் எங்களுடைய இந்தியாவுக்கு தான் வந்து பார்த்தோன்னா சொந்தம்னு சொல்லிட்டு எவனால் சொல்ல முடியுதோ அவரே நம்மளுடைய நாட்டுக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு தலைவர் அப்படின்றத புரிஞ்சுக்கு.